குஞ்சுகள். இந்த குஞ்சுகள் பார்த்திங்கன்னா நமக்கு எடை வரல, வெயிட் வந்து சோனாலிலாம் வரமாட்டேங்குது, எங்களுக்கு கொஞ்சம் எடை ஜாஸ்தி வரணும், அதே நேரத்தில் கொஞ்சம் நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வந்து வியாபாரம் வந்துட்டு இன்றைக்கி முன்னளவுக்கு இல்லை. இப்போயுமே வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட வீட்டு தேவைக்காக ஒரு இருபது குஞ்சு முப்பது குஞ்சுன்னு கடை
ஆனால் இந்த இடம் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதா சொல்கிற கோழியோட அளவெல்லாம் ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்க. இது எப்படி சாத்தியப்படுது?
உங்களுக்கு கொத்திக்கிற குணம் ரொம்ப இருக்கிறதுலே அதிகம். நீங்கள் முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில் வளர்த்தா மட்டும்தான் ஒரிஜினல் நாட்டுக்கோழிகள் வளர்க்குறதுக்கு ஈஸி. அதே நேரத்தில் வே Bala kadaknath farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம பண்ணையை பற்றின ஒரு அறிமுகம் கொடுங்க. எவ்வளோ நாளாக இந்த கோழி தொழில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்கள்.
நம்ம ஃபார்ம் பேர் Bala kadaknath farm. நம்ம சேனல் பேரே Bala kadaknath farm தான் இருக்கும். நம்ம பண்ண அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டை பக்கமாக மன்னார்பாளையம் பிரிவு ரோட்லேருந்து மன்னார்பாளையம் போகிற வழியில் நம்ம பண்ண இருக்குது. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே நம்ம லொக்கேஷன் எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் கொடுத்துருப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தெரியும் எல்லாருக்குமே, நம்ம கடக்நாத் தான் ஆரம்பத்தில் பண்ணோம். சின்ன வயசுலேருந்து சண்டை கோழிங்க, இந்த கத்திக்கால் பெருவடை கோழிங்க ஆசைக்கு வளர்த்துட்டு இருந்தாலும் கருங்கோழி குஞ்சில் தான் வந்துட்டு நமக்கு ஒரு அடையாளம் கிடச்சிது. கருங்கோழி குஞ்சு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா மற்ற சோனாலி கோழி குஞ்சுகள், aseel cross பெருவடை, இந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் பண்ணுறோம். சிறுவடை கோழிகள் மெயினாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸ்டார்டிங்கில் கருங்கோழி குஞ்சு நம்ம வேறு இடத்துல சின்ன ஒரு இடத்துல தான் ஆரம்பிச்சது. அப்புறம் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சென்ட் இடத்த மட்டும் நம்ம ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வாடகைக்கு பிடிச்சி இப்போ நம்ம இங்கே பண்ணிகிட்ருக்கிறோம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வேறு வேறு இடங்கள்லையும் தாய் கோழிகளை வச்சு குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
நம்ம பண்ணையில் என்னென்ன கோழி குஞ்செல்லாம் வளர்க்குறீங்க, என்னென்ன கோழி குஞ்செல்லாம் விற்பனை பண்ணுறீங்க?
நம்ம கோழி குஞ்சுகள் கடக்நாத் வந்து நம்ம பண்ணையில் எப்பயுமே இருக்கும். அது வந்து வியாபாரம் வந்துட்டு இன்றைக்கி முன்னளவுக்கு இல்லை. இப்போயுமே வாங்குறவங்க பார்த்திங்கன்னா அவங்கவுங்களோட வீட்டு தேவைக்காக ஒரு இருபது குஞ்சு முப்பது குஞ்சுன்னு கடக்நாத் கோழி குஞ்சுகள் வாங்குறாங்க. அதனால் நம்ம கடக்நாத் எப்பயுமே நம்ம பண்ணுவோம் நம்ம ஃபார்மில். இது இல்லாமல் ஒரிஜினல் நாட்டுக்கோழிகளில் பார்த்திங்கன்னா சிறுவடை கோழி பண்ணுறோம். சிறுவடை கோழி தாய்க்கோழி வந்து திருவண்ணாமலை சிறுவடை நல்லா அந்த ரகம் பார்த்திங்கன்னா முட்டை வந்து ஒரு பதினெட்டு டு இருபது முட்டை வச்சு உற்பத்தி பண்ணுற ரகம். நல்லா அடப்படுத்து குஞ்சு பொரிக்கக்கூடியது. அந்த ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் குஞ்சுகள் பொரிச்ச குஞ்சுகள் மட்டும் கொடுக்குறோம். ஒரு பேட்சுக்கு எண்பது தொண்ணூறு அப்படின்னு அது கொடுக்குறோம். நாட்டுக்கோழியில் இப்போதைக்கு சிறுவடை மட்டும்தான். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம சோனாலி இப்போ மெயினாக போயிட்டுருக்கு. சோனாலி எல்லாருமே இன்றைக்கி முட்டைக்காகவும் ஒரு சில ஏரியாவில் கறிக்காகவும் பார்த்திங்கன்னா விரும்பி வாங்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சோனாலி குஞ்சுகள் ஒரு நாள் குஞ்சுகளாக கொடுக்குறோம், ஒரு மாத குஞ்சுகள் கொடுக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திரும்பவும் பெரிய கோழிகள் கொடுக்கலான்னு இருக்கிறோம். aseel cross பெருவடை குஞ்சுகள். இந்த குஞ்சுகள் பார்த்திங்கன்னா நமக்கு எடை வரல, வெயிட் வந்து சோனாலிலாம் வரமாட்டேங்குது, எங்களுக்கு கொஞ்சம் எடை ஜாஸ்தி வரணும், அதே நேரத்தில் கொஞ்சம் நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த aseel cross பெருவடை மஞ்சத்தோலில் வரும். பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு அசில் கிரா பெருவடை கோழியோட தோற்றத்துலேயே இருக்கும். ஆனால் கிராஸ் தான். அந்த கோழியும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். வான்கோழி கிண்ணி கோழி அளவாக கேட்பாங்க. நான் அதிகமாக நானே யாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறதில்ல, ஏன்னா வியாபாரம் பெருசாக இருக்கிறதில்ல. வான்கோழி கிண்ணி கோழி கேட்குறவங்களுக்கு அளவாக கொடுத்துட்ருக்குறோம்.
ஆனால் ஆனால் இந்த இடம் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதா சொல்கிற கோழியோட அளவெல்லாம் ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்க. இது எப்படி சாத்தியப்படுது?
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்து சென்ட் இடத்துல வந்து எல்லா பொருளையும் உற்பத்தி பண்ண முடியாது. இப்போ நான் வந்துட்டு அசில் கிராஸ் பெருவடை சோனாலி சொல்கிறேன், ஒரிஜினல் சிறுவடை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தாய் கோழியும் குஞ்சுகளையுமே ஒரே இடத்துல வச்சு வளர்க்குறது ரொம்ப சிரமம். இந்த இடத்த வந்துட்டு ஆரம்பத்தில் வந்து பெருவடை பண்ணைக்காக தான் இந்த இடத்தையே வந்து வாடகைக்கு பிடிச்சி வந்தது. அப்புறம் பெருவடை வந்து சில காரணங்களால் பண்ண முடியல, நோயினால் ஒன்று ஒன்றரை வருஷம் முன்னாடி ஸ்டார்டிங்லேயே அது வந்து இழப்பு ஏற்பட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போலேயே கருங்கோழி குஞ்சுகளை மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அடுத்தடுத்தான சோனாலி எல்லாம் வியாபாரம் அதிகமாகறனால இப்போ சோனாலி குஞ்சுகள் எல்லாம் வெளியில் வந்து வேறு பண்ணைகளில் வச்சு தான் நம்ம உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இது நம்ம இங்கே இருக்கிறது வாடகைக்கு இருக்கிறது, இது இல்லாமல் வேறு வந்து வாடகைக்கான பண்ணைகளை பிடிச்சி அங்கேயே வளர்க்க வச்சு தீவனம்லாம் நம்ம வாங்கி கொடுத்து அந்த சோனாலி குஞ்சுகள் உற்பத்தி பண்ணுறோம். அசில் கிராஸ் பெருவடை குஞ்சுகளும் அந்த மாதிரி உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு சிலரோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் முறையிலையும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரிஜினல் சிறுவடையெல்லாம் முழுக்க முழுக்க மேய்ச்சலில் தான் வளர்க்க முடியும். இந்த பத்து சென்டில் என்ன பண்ண முடியும் நம்ம? அதெல்லாம் வந்து திருவண்ணாமலையிலேயே தாய்க்கோழி அவர்லாம் பார்த்தீங்கன்னா சோனாலி கேட்டவர். அவர் வந்துட்டு சோனாலி நான் முட்டைக்காக வளர்த்துக்கிறேன், அதிக முட்டை கிடைக்கும் அப்படின்னு கேட்டவர். அவர்கிட்ட வந்து அவர் ஏரியாவில் இருக்கிற கோழிகளையே நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்து பியூராக பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஜவ்வாது மலை ப்ரீடு, அந்த ப்ரீடு சிறுவடை பேரண்ட்டே ரெடி பண்ணி கொடுத்து அவர் இப்போ குஞ்சுகளை மட்டும் உற்பத்தி பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் செல்லிங் எல்லாமே நம்ம சேலமில் இருக்கிற இந்த பண்ணையிலேருந்து மட்டும்தான்.
இந்த கோழி குஞ்சு கேட்குற வாடிக்கையாளர்களுக்கு கோழி குஞ்சுங்களை எப்படி அனுப்புறீங்க?
நம்ம ஆரம்பத்துலேருந்தே ட்ரெயின் பஸ்ஸு பஸ்ஸில் தான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே ஆரம்பிச்சது. ஏன்னா எல்லாருமே நேரடியாக வந்து வாங்க முடியாது. நம்ம என்ன தான் நேரடியாக வாங்க நேரடியாக வந்து வாங்கன்னு சொன்னாலும் ரொம்ப குறிப்பிட்ட சிலர் மட்டும்தான் நேரடியாக வந்து வாங்குவாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இருபது குஞ்சு முப்பது குஞ்சு அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு பஸ்ஸில் அனுப்பிச்சி வைக்கிறோம். நூறு குஞ்சு இரநூறு குஞ்சும் பஸ்ஸில் கூட அனுப்பிச்சி வைப்போம். ட்ரெயின்லேயும் பெரும்பாலும் இப்போ திருநெல்வேலி, நாகர்கோயில், விருதுநகர் அந்த ஏரியா சவுத் சைடு தாண்டிட்டாலே நமக்கு ட்ரெயின் இருக்குது, ட்ரெயினில் அனுப்புகிறோம். ஒரு சில ஊர்களுக்கு மட்டும்தான் டிரான்ஸ்போர்ட் வசதி கொஞ்சம் சிரமம். மற்ற எல்லா ஊர்களுக்குமே பஸ்ஸு அல்லது ட்ரெயின் மூலமாக அனுப்பிச்சிடுறோம். இதுலேயே ரொம்ப அதிகமான குவான்டிட்டி கேட்பாங்க. இப்போ எனக்கு மாதம் மாதம் மூவாயிரம் குஞ்சு நம்மகிட்ட வாங்குறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் டேரெக்டாக கொண்டு போய் டெலிவரியே கொடுக்குறோம். ஒரு ஆயிரம் குஞ்சுகளுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு டேரெக்டாக கொண்டு போய் நம்மளே டெலிவரி கொடுத்துறோம்.
எந்த எந்த கோழி வளர்க்குறது லாபகரமாக இருக்கும்னு உங்களோட கருத்தை சொல்லுங்கண்ணா.
இதில் இந்த கோழி அந்த கோழின்லாம் நம்ம தனித்தனியாக எதையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எல்லா தொழில்லையுமே நம்ம லாபம் இருக்குது. விற்பனை தான் வந்து நமக்கு லாபத்தை வந்துட்டு நமக்கு உறுதி பண்ணுது. இப்போது ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு வச்சுக்கோங்களேன். ஒரிஜினல் நாட்டுக்கோழி குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குஞ்சை வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொத்திக்கிற குணம் ரொம்ப இருக்கிறதுலே அதிகம். நீங்கள் முழுக்க முழுக்க மேய்ச்சல் முறையில் வளர்த்தா மட்டும்தான் ஒரிஜினல் நாட்டுக்கோழிகள் வளர்க்குறதுக்கு ஈஸி. அதே நேரத்தில் வேகமாக வெயிட் வராது. அது மேய்ச்சல் முறையில் அந்த தீனியில் வளர்ந்துச்சுன்னா தான் கடைசியாக நம்ம விற்பனைக்குன்னு கொடுக்குறப்ப நல்லா லாபகரமாக இருக்கும். அதே இந்த சோனாலி கோழிங்கன்னு பார்த்தீங்கன்னா இடம் கம்மியாக இருக்கும். அந்த இடத்துல வந்து முழுக்க முழுக்க நம்ம கம்பெனி தீவனத்தை வாங்கி போட்டு வேகமாக வளர்த்தி கொடுக்கலாம். ஆனால் விலை வந்து அளவான விலைக்கு தான் போகும். நீங்கள் நாட்டுக்கோழி இன்றைக்கி வந்துட்டு சேலம் ஏரியாலாம் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாய்க்கு கூட கறிக்கடையில் எடுத்துக்கிறாங்க. கறிக்கடையில் வாங்குற ரேட்டு, கறிக்கடையில் விற்கிற ரேட்டு வேறு எடுத்துக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி சோனாலியை கொண்டு போய் அந்த ரேட்டு கொடுக்க முடியாது. ஒரு முந்நூறுரூவா. இதுலவே இன்னும் ஹோல்சேலாக பார்த்தீங்கன்னா ஐநூறு கோழி ஆயிரம் கோழிலாம் எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த ரேஞ்சு கம்மியான விலைக்கு தான் போகும்.
நீங்கள் அதிகமான எண்ணிக்கையில் வளர்க்குற இந்த அசில் கிராஸ் இந்த மாதிரி பண்ணை கோழிகள் எல்லாமே குறைவான விலைக்கு தான் போகும். ஏன்னா நான் விற்கிறங்கிறதுக்காக வந்துட்டு இப்போ இதை வந்துட்டு நானூறுரூவாய்க்கு விற்பாங்க, ஐநூறுரூவாய்க்கு விற்பாங்க அப்படின்னா அது எல்லாம் விற்கிறவங்களோட திறமை தான். எல்லாராலையும் அது முடியாது. இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா பெட்டை கோழிகள்லாம் வந்துட்டு நானூறுரூவாய்க்கு நம்ம ஒரு கிலோ சைஸ் கொடுக்குறோம். இப்போ அதை மொத்தமாக இப்போ நானுமே வியாபாரம் பண்ணோம்னா ஏன்ட்டையும் ஒரு இரநூத்தம்பது, இரநூத்தறுபது, அதிகபட்சம் முந்நூறுரூவாய்க்கு மேலே யாரும் வாங்க மாட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு கோழிக்கும் ஒவ்வொரு விதமான லாபம் இருக்கும். நம்மளோட இடம், நம்மளோட வியாபாரம், இது எல்லாம் தான் அதை வந்து உறுதி பண்ணுது. நாட்டுக்கோழி வளர்க்குறது எப்பயுமே லாபம் தான். அதுலேயும் சிறுவடை வளர்க்குறது எப்பயுமே லாபம் தான். நம்ம வந்து இப்போது சோனாலி ஒரு மாத குஞ்சுகள், கடக்நாத் ஒரு மாத குஞ்சுகள், ஒரு நாள் குஞ்சுகள், இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அசில் கிராஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மாத குஞ்சுகள் கொடுத்துட்ருக்குறோம். அசில் கிராஸில் இன்றைக்கி கறிக்கு வளர்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் கொஞ்சம் வந்து இட வசதியில் மூக்கு வெட்டாமல் வளர்த்தோம்னா நல்ல லாபம். இது கொடுக்குறோம். ஒரு நாள் குஞ்சுகள், ஒரு மாத குஞ்சுகள் கொடுக்குறோம். தேவைப்படுற நண்பர்கள் திரையில தெரியுற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.